ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னை விட ஞானமும் விவேகமும் உள்ள மனுஷன் இங்கு வேறு யாரும் இல்லை. ஆனால் இனிமேல் நீதான் என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருக்க போகிறாய். என் ஜனங்கள் எல்லாரும் உன் சொல்லுக்கு அடங்கி நடப்பார்கள். நீ என்ன சொல்றியோ அதை தான் செய்வாங்க. இந்த தேசத்தையும் இந்த ஜனங்களையும் உன்னுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆனால் சிங்காசனத்தில் மட்டும் நான் உன்னிலும் பெரியவனாயிருப்பேன் என்று கூறுகிறான். பார்வோன் சொல்றதை கேட்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கி பிறகு தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் மனிதனை உருவாக்கி என்ன சொல்றாரு? பூமியையும் அதன் நிறைவையும் மனிதனிடத்தில் காண்பித்து, இவைகளை எல்லாம் உருவாக்கினது நான் தான், இவைகளுக்கெல்லாம் அதிபதி நான் தான், இவைகளுக்கெல்லாம் அதிகாரி நான் தான். ஆனால் இப்போது இவைகளை எல்லாம் உன்னிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி நீதான் இவைகளுக்கெல்லாம் அதிகாரி. ஆகவே இவைகளை எல்லாம் நீ கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள் என்று தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய ஆளுமையை மனிதனுக்கு கொடுக்கிறார். இதனால மனிதன் தேவனாகிவிட முடியாது. மனிதன் மனிதன்தான் இல்லையா? அதுபோல பார்வோன் யோசேப்பை எல்லாவற்றின் மீதும் அதிகாரியாக வைத்தாலும் சிங்காசனத்தில் பார்வோன் தான் பெரியவனாய் இருக்கிறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தலையாரிகளின் அதிபதி வீட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த தலையாரிகளின் அதிபதி, அதாவது இந்த போத்திபார், யோசேப்பினிடத்தில் எல்லா காரியங்களையும் ஒப்புவிக்கிறான். ஆனால் அவனிடத்துல எந்த கேள்வியும் கேட்பதே கிடையாது. அதே போலதான் சிறைச்சாலையின் தலைவனும் அந்த வேலையெல்லாம் அவன்கிட்ட ஒப்பு கொடுத்துடுறாங்க. அந்த வீ அந்த வேலைகளை பத்தி எந்த கேள்வியும் அவங்ககிட்ட கேட்கறதே கிடையாது. அந்த அளவுக்கு நம்பிக்கையோட யோசேப்பு வேலை செய்யறான். அவங்களும் யோசேப்பின் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கையை வைக்கிறார்கள். இதே மாதிரிதான் பார்வோனும் என்ன செய்யறான், அவனுடைய முழு அதிகாரத்தையும் யோசேப்புக்கு கொடுக்கிறான். எகிப்து தேசத்துக்கு பார்வோன் நான் தான், ஆனால் என் ஸ்தானத்திலிருந்து எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ள போவது நீதான் என்று பார்வோன் கூறுகிறான். இப்போ அந்த வேலையை அவன் உறுதிப்படுத்தி விட்டான். நீதான் என்னுடைய அரண்மனைக்கு அதிகாரியா இருப்ப அப்படின்னு சொல்லி பார்வோன் யோசேப்புக்கு வாக்கு பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பார்வோன் என்ன செய்யறான்னு வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த வேலையை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன செய்யறான் பார்வோன்? இந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அதை உறுதிப்படுத்தணும் இல்லையா? நம்ம கூட ஒரு வேலைக்கு புதுசா இன்டர்வியூக்கு போறோம்னு சொன்னா, நம்ம இன்னையில இருந்து நீங்க இந்த தேதியில இருந்து நீங்க வேலைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் ஒண்ணு கொடுப்பாங்க கண்டிப்பா இல்லையா? இந்த தேதியில இருந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அதுக்கு என்ன உறுதி இருக்கு நமக்கு, அதுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் லெட்டர், இல்லாட்டி ஆஃபர் லெட்டர், கன்ஃபர்மேஷன் லெட்டர் ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க. அப்பதான் நம்ம அந்த டேட்ல போயிட்டு ஜாயின் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். அது போல உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி அதோட விடாம அவனுக்கு அவன் கையில பார்வோன் தன் கையில போட்டிருந்த முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பின் கையில போடுகிறான். இந்த முத்திரை மோதிரம் என்பது என்ன? அந்த முத்திரை மோதிரம் எதை குறிக்கிறது? இந்த முத்திரை மோதிரம் ராஜாக்கள் மட்டுமே அணியக்கூடிய ஒன்று. ஏனென்றால் அதிலே விசேஷமான ஒரு ராஜ முத்திரை போடப்பட்டிருக்கும். இப்போ அரசாங்கம் ஒரு கட்டளை போட்டா அதை ஒரு பேப்பர்ல எழுதி அரசாங்க முத்திரை போடுவாங்கல்ல, அந்த முத்திரை போட்டாலே அது என்ன ஆகும்? அது சட்டப்படி செல்லும். மக்கள் எல்லாரும் அந்த கவர்மெண்ட் ஆர்டரை கடைப்பிடிக்கணும். அது போல அந்த காலத்துல ராஜா ஒரு சட்டம் போட்டா அதை எழுதி அந்த முத்திரை மோதிரத்தை கொண்டு அந்த முத்திரை போடப்பட்டால் அது அதிகாரப்பூர்வமாக எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சட்டமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட அதிகாரம் நிறைந்த முத்திரை மோதிரத்தை யோசேப்பின் கையிலே போட்டு விட்டான். இதன் மூலம் என்ன தெரியுது? இப்போ எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன்னு சொன்னது இல்லாம எந்த சட்டம் இயற்றப்பட்டாலும் அதற்கு முத்திரை போட வேண்டியவன் நீ அப்படின்ற மாதிரி பார்வோன் எல்லா பொறுப்பையும் யோசேப்பின் கையிலே கொடுத்து விட்டான். அதாவது பெரிய பொறுப்பு. ராஜா போட வேண்டிய அந்த முத்திரையை யோசேப்பு போடலாம். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை பார்வோன் யோசேப்புக்கு கொடுக்கிறான். அடுத்து இந்த மெல்லிய வஸ்திரத்தை உடுத்து வைக்கிறான் இல்லையா, அது வந்து சாதாரணமான வஸ்திரம் அல்ல, அது ஒரு விலையுயர்ந்த வஸ்திரம். சாதாரண மக்கள் அதை அணிய முடியாது. ராஜாக்கள் அணியக்கூடிய வஸ்திரத்தை யோசேப்புக்கு உடுத்து வைக்கிறான் பார்வோன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொன் சரப்பணியை அணிவிக்கிறான். ஏன் இந்த பொன் சரப்பணியை பார்வோன் யோசேப்புக்கு அணிவிக்கிறான்? ஏனென்றால் அவன் எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக இப்போது இருக்கிறான். அவன் வெறுமையாய் இருந்தால் அது ராஜாவுக்கு மேன்மையாய் இருக்காது. ராஜா கிட்ட வேலை செய்யற ஒருத்தன் வெறுமையாய் ஒண்ணுமே இல்லாம இருந்தா மக்கள் அவனை மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க இல்லையா? அதனால அவனுக்கு தன்னுடைய பொன் சரப்பணியை அணிவிக்கிறான். பாருங்க, உலகபூர்வமா ஒரு ராஜா கிட்ட அதிபதியா இருந்தாலே அவன் அவனை வெறுமையா இருக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது இந்த உலகத்தையே உண்டாக்கின ராஜாதி ராஜா அவருடைய பிள்ளைகளாகிய நாம வெறுமையா இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவாராம்? நிச்சயமா மாட்டார். ராஜாவுடைய ஊழியக்காரன் வெறுமையா இருந்தால் அது அவனுக்கு மேன்மை இல்லை, சும்மா கெத்தா இருக்கணும். அதே மாதிரிதான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகளாகிய நாம வெறுமையா இருந்தா அது தேவனுக்கு மேன்மை கிடையாது. நாம நல்லா இருந்தாதான் அவருக்கு மகிமை. அவருக்கு உங்கள் உள்ளத்தை கொடுத்தால், உண்மையாய் அவரை விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையிலே வெறுமை நீங்கி நிறைவை பெற்றுக்கொள்வீர்கள். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல பார்வோன் அல்ல, தேவனே யோசேப்பை கனப்படுத்துவது போல தோன்றுகிறது. அதாவது பதிமூன்று ஆண்டு கால பெரிய போராட்டத்திலே யோசேப்பு தனது வெற்றியை அடைந்திருக்கிறான். அந்த வெற்றியை தேவன் மகிமைப்படுத்துகிறார். பதிமூன்று ஆண்டு காலம் எந்த நம்பிக்கையும் இல்லாத சூழ்நிலையிலும் சிறையிருப்பிலும் தனிமையிலும் கர்த்தரையே உறுதியாக பற்றி கொண்டு அவர் மீது தன் முழு விசுவாசத்தையும் வைத்து அவனுக்கு எதிரான எல்லா சூழ்நிலையிலும் மனம் தளராமல், சோர்ந்து போகாமல், துன்மார்க்கமான வழியில் செல்லாமல் எல்லா விதத்திலும் தன் இருதயத்தை காத்து தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை உண்மையாய் செய்த அவனுடைய இப்படிப்பட்ட உத்தமத்திற்காக தேவன் யோசேப்பை பார்வோனின் அரண்மனையிலே வைத்து அவனை சிறையில் அடைத்தவர்களின் கண்களுக்கு முன்பாக அவனை கனத்தினாலும் மகிமையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட கனத்தினாலும் மகிமையினாலும் நன்மையினாலும் நீங்கள் முடிசூட்டப்பட வேண்டுமென்றால் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தரை விட்டு விலகாமல் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரையே விசுவாசித்து அவரையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர்.